வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கதிரவன் உங்க கிராமத்துக்கு வந்து அங்க உள்ள நோய் நொடிகள் எல்லாம் தீக்கணும்னு பிடிவாதமா பேச.
நான் ஏழு கடல் தாண்டியா போறேன், பக்கத்து மலை கிராமத்தான போறேன்.
புலிகோகம் சொல்லும். ஓஹோ, நாட்டுக்கு உழைக்கிறதுனால வீட்டுக்கு வர்றதுக்கு நேரம் கிடைக்கலன்னு சொல்றியா?
இருள் மண்டி கிடக்கும் மனித இதயத்தை ஒளிமயமாக்க போறேன். இந்த நாட்டையே நான் புதிய
என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கிய உங்களையும் உங்கள் நீதி போதனைகளையும் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
லஞ்சம் வாங்கவும் மாட்டேன், யாரையும் லஞ்சம் வாங்க விடவும் மாட்டேன். சமூக விரோதிகளை வாழவே விட மாட்டேன். ரத்தம் சிந்தியாவது சத்தியத்தை காப்பாற்றுவேன். இது சத்தியம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும்.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?